ஹலோ ட்ரேடர்ஸ், நான் சொல்ல போகிற இந்த மூணு பெஸ்ட்டான ஸ்டாக் இப்போ நல்ல பெஸ்ட்டான வீக்லி இது பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. அண்ட் சேம் டைம் நல்ல வால்யூம்ஸும் இங்கே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக் எல்லாத்தையுமே நான் என்னுடைய வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ண போகிறேன். நீங்களும் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்குது, லைஃப் டைம்க்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்தெந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். First stock A G I Green Pack Limited தான். இங்கே டெக்னிக்கல்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வீக்லியில் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல ஒரு பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் இங்கே சேனலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, which means நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே கிளியராக பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே நான் இது சேட்டை வந்து ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எக்ஸ்பிளைன் பண்ணால் பார்க்கலாம். இங்கேருந்து சேட்டில் ஒரு நல்ல ரேலி பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் அதுக்கடுத்தது கீழே ரெட் கேண்டலில் ஒரு நல்ல பெட்டரான சப்போர்ட் ரெசிஸ்டன்ட் எடுத்துச்சு. அண்ட் அப்புறம் அதுக்கடுத்தது ஸ்டாக் இங்கே கீழே வந்துருச்சு. அண்ட் அதுக்கப்புறமும் திரும்பவும் மேலே போய் ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் பண்ணான்னு பார்த்துச்சு. ஏன்னா பிரேக் அவுட் பண்ணல, அகெயின் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே தான் வந்திருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கேயுமே சேட்டில் ரெசிஸ்டன்ட் எப்போ இப்பயாச்சும் பிரேக் அவுட் பண்ணு பார்த்துச்சு, which means break out பண்ணல. அண்ட் அகெயின் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கீழே பாட்டமில் வந்து பாட்டமில் வந்திருக்கு. அண்ட் ஃபைனலாக இங்கே கேண்டல்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல பெட்டரான அதுவும் க்ரீன் கேண்டல்ஸில் இங்கே பிரேக் அவுட்டு கிடச்சிருக்கு. அண்ட் சேம் டைம் கீழே பாட்டமில் இருக்கிற வால்யூம்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான இங்கே வால்யூம்ஸுமே பார்க்க முடியுது. Which means இது வெறும் ஜஸ்ட்டு வீக்லியில் பா வீக்லியில் மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கு. ஏன்னா அதே சேம் டைம் நம்ம டேஸ் டேஸில் பார்த்தாலும் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். லாஸ்ட் இங்கே ஃபைவ் டேஸாகவே ஒரு நல்ல பெட்டரான க்ரீன் கேண்டில் பாசிட்டிவான அது பிரேக் அவுட்டும் கிடச்சிருக்கு. அண்ட் சேம் டைம் வால்யூம்ஸுமே இங்கே கண்டினியூவாக ரொம்ப அதிகமாக இருக்குது. Which means வந்து ப்ரீவியஸில் இருக்கிற எந்த ஒரு எந்த ஒரு டைம்லையுமே இந்த அளவுக்கு பெட்டரான வால்யூம்ஸ் வந்து அதிகமாக இங்கே பார்க்க முடியல. அண்ட் சேம் டைம் இதோடைய ரேஞ்ச் இருக்குல்ல, இதையுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஆல்மோஸ்ட் இங்கேருந்துமே க்ரீன் கேண்டல்ஸில் ஒரு கண்டினியூவாக ஒரு நியர் அபவுட் வந்து அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி செவன் பர்சன்ட்க்கு மேலே நல்ல பெட்டரான ரேலி வந்து தந்திருக்கு. அதனால் ஸ்டாக் ப்ரைஸ் திரும்பவும் இங்கேருந்து மூமெண்டம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கேருந்து சேட்டில் மூமெண்டம் கிடைக்கிறதுக்கு என்னுடைய கேல்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா அதிகமான மொமெண்டம் கிடைக்காது. அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்டாக் இங்கேருந்து ஒரு ரிவர்ஸில் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகி தான் இங்கேருந்து வந்து அதுக்கடுத்து ரேலி தரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஸ்டாக்கை ஒரு நியர் அபவுட் இப்போயே வந்து சேட் பேசிஸில் நீங்கள் இங்கேயே பை பண்ணுற மாதிரினாலும் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ரேஞ்சிலேயே பை பண்ணலாம். ஒருவேளை வெயிட் பண்ணி ஒரு ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக்கில் பை பண்ணுற மாதிரினாலும் டெஃபினட்டாகவே இங்கேயுமே பை பண்ணலாம். ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வந்து வரப்போகிற அப்கமிங் டேஸில் நல்ல பெட்டராகவே இங்கேயும் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் டெஃபினட்டாகவே இருக்குது. நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். இதுக்காகவே நம்ம stock market seventh batch live class இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம இங்கே லேர்ன் பண்ணலாம். ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி பண்ணுறது, position size, risk management, fundamental and ஃபைனான்சியல்ஸ்லாம் எப்படி அனலைஸ் பண்ணணும், ஒரு ஸ்டாக்ஸில் எப்போ தான் என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் ஆகணும், ஏ டு Z எல்லாத்தையுமே ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் லேர்ன் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே பெட்டரான மணியவும் இங்கே மேக் பண்ணலாம். வீடியோ ஸ்டார்ட்லேயே சொல்லியிருந்தேன் ஒன் குட் நியூஸ் இருக்குன்னு. அது என்னதுன்னா, இந்த வீடியோவை லைக், ஷேர் AND comment பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஃபஸ்ட்டு காண்டாக்ட் பண்ணுற டென் மெம்பர்ஸ்க்கு இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட் கிளாஸ் இங்கே ஃப்ரீயாகவே சொல்லி தருவேன். செம்மையான சான்ஸ், மிஸ் பண்ணாதீங்க. லைஃப் டைம்க்கு இந்த கிளாஸ் உங்களுக்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆஃபர் வெறும் ஃபஸ்ட்டு வர டென் மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் லிமிட்டடான ஆஃபர் தான். சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. அடுத்த ஸ்டாக் மகாராஷ்டிரா சீம்லெஸ் லிமிடெட் தான். இங்கேயும் டெக்னிக்கல்ஸில் நல்லா கிளியராக ரீட் பண்ண முடியும். இங்கேயும் ரீட் பண்ணிச்சுன்னா ஒரு நல்ல பெட்டரான ரெசிஸ்டன்ட் லைன் வந்து ஒரு நியர் அபவுட் இங்கேயுமே நல்லா கிளியராக இங்கே பார்க்கலாம். அண்ட் சேம் டைம் இதுலேயுமே நல்லா கிளியராக பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கேருந்து சேட்டில் ரெசிஸ்டன்ட் இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. அண்ட் அகெயின் இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் திரும்பவும் கீழே பாட்டமில் வந்துச்சு. அண்ட் அகெயினுமே இங்கே திரும்பவுமே சப்போர்ட் எடுத்துச்சு. அண்ட் சப்போர்ட் எடுத்ததுக்கு அடுத்தது திரும்பவும் கீழேருந்து பாட்டமில் வந்துச்சு. அண்ட் ஃபைனலாக இங்கே வீக்லி வீக்லி கேண்டல்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான அதுவும் பாசிட்டிவான இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. And even one more point இங்கேயுமே சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இதையுமே நம்ம டே டே டைம் ஃப்ரேமில் பார்த்தாலும் ஒரு நல்ல கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான வால்யூம்ஸில் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கே வால்யூம்ஸுமே இங்கே கீழே பாட்டமில் இங்கே பார்க்க முடியும். நல்ல பெட்டரான இங்கே ஹை வால்யூம்ஸில் which means green கேண்டல்ஸில் நல்ல அதிகமான ஹை வால்யூமும் இருக்குது. அண்ட் அது போக இந்த ஸ்டாக் மூமெண்ட்டுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஓரளவுக்கு அதிகமாக தான் இங்கேயும் பார்க்க முடியுது. ஒரு அரௌண்ட் இங்கேருந்துமே கீழே பாட்டம்லேருந்து பார்த்தாலும் ஒரு சம்வேர் வந்து எவ்வளோ போயிருக்குன்னா ஒரு அரௌண்ட் இங்கே கீழேருந்து ஒரு நியர் அபவுட் ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்ட் ஒரு நல்ல பெட்டரான கண்டினியூவாக இங்கே க்ரீன் கேண்டல் இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே எடுத்த உடனே அப்படியே இங்கேருந்து மேலே போகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேருந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு நியர் அபவுட் வந்து கீழே திரும்பவுமே ரிவர்ஸில் பவுன்ஸ் பேக் ஆகலாம். அண்ட் பவுன்ஸ் பேக் ஆனதுக்கப்புறம் தான் இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான அப் ட்ரெண்டில் மூமெண்டம் தரதுக்கான பாசிபிலிட்டி பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்கையுமே நீங்கள் இப்போயே இப்போயே பை பண்ணணும்னு நினச்சாலும் ஒரு நியர் அபவுட் வந்து நீங்கள் இங்கே இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். ஒருவேளை எப்போ நான் வெயிட் பண்ணி ஒரு திரும்ப ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக்கில் பை பண்ணுவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் ரிவர்ஸில் ஆகிற பவுன்ஸ் பேக்லையும் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே பை பண்ணலாம். வேறு இதுவுமே அப்கமிங் வரப்போகிற வீக்ஸில் நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் இங்கேருந்துமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் டெஃபினட்டாகவே இருக்குது. Next stock Gabriel India limited தான். இந்த ஸ்டாக்குமே நம்ம இங்கே ஒரு சேட்டில் பார்த்துச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா கிளியராக பாருங்கள். சேட் பேட்டர்னில் ஒரு நல்ல கிளியரான ஒரு டபுள் பாட்டம் வந்து இங்கே மேக் பண்ணியிருக்கிறது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும்.
சேம் டைம் ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே ரெசிஸ்டன் எடுத்துச்சு AND ரெசிஸ்டனுக்கு கீழே வந்துச்சு. AND அதுக்கடுத்தது ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான க்ரீன் கேண்டல்ஸில் பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. அதுவுமே இங்கே நல்ல கிளியராக இங்கே விசிபிளில் பார்க்க முடியுது. AND ஈவன் வந்து இதையுமே ஒரு நியர் அபவுட் நம்ம ஒரு டே கேண்டல்ஸில் பார்த்தாலும் AND கிளியராக பார்க்கலாம். ஒரு நல்ல பெட்டரான அதுவும் க்ரீன் கேண்டில்ஸ் வால்யூம்ஸில் இங்கே பிரேக் அவுட் தந்திருக்கு. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான மூமெண்ட் தான். AND அது போக ஒன் மோர் இம்பார்ட்டன்ட் விஷயம், கீழே இருக்கிற நம்ம க்ரீன் கேண்டில் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான வால்யூம்ஸும் இங்கே பார்க்க முடியுது. AND ஈவன் ஈவன் சொல்லணும்னா இந்த க்ரீன் கேண்டில் இங்கே பாசிட்டிவ் மூவ்மெண்ட் இருக்குல்ல, ப்ரீவியஸில் இருக்கிற எந்த ஒரு கேண்டில்ஸுமே இந்த அளவுக்கு அதிகமான ஹை வால்யூமில் பாசிட்டிவான மூவ்மெண்ட் தரல. AND ஒன் மோர் வந்து இந்த ஸ்டா எங்கேயுமே ஒரு சேட்டில் ஒரு பார்த்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாக் த ப்ரைஸுமே இங்கேருந்து நினச்சி பார்க்குற அளவுக்கு அந்த அளவுக்குலாம் இங்கே பெட்டரான ரேலி தரல. ஒரு நியர் அபவுட் வெறும் ஜஸ்ட் என்னது ஒரு டென்லேருந்து ஒரு டுவெல் பர்சன்ட் மட்டும்தான் இங்கே ரேலி தந்திருக்கு. அதனால் இந்த இதில் ஒரு ரிவர்ஸ் ஆக திரும்ப ரிவர்ஸ் ஆகிற பவுன்ஸ் பேக் இருக்குல்ல, அது இங்கே கம்மியாக தான் பார்க்க முடியுது. அதனால் ஸ்டாக் ப்ரைஸ் மேபி இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு அப் ட்ரெண்ட் மூவ்மெண்ட் தரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைனா ஒருவேளை ஸ்லைடாக வந்தாலும் ஒரு ஓரளவுக்கு கீழே தான் ஓரளவுக்கு பாட்டமில் இங்கே வரலாம். AND பாட்டமில் வந்ததுக்கு அடுத்ததுமே ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக்குமே ரொம்ப சீக்கிரமாக தரத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் இங்கே சான்ஸுமே ரொம்ப சீக்கிரமாகவே பார்க்க முடியுது. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் உங்களுக்காக கொண்டு வரத்துக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான பிரேக் அவுட் the swing ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.